வணக்கம், நான் உங்கள் பாசமிகு பத்திரிகையாளர் ஜெயமணி. உலகநாயகன் கமல்ஹாசன் அமெரிக்காவிலிருந்து திரும்பி வந்ததுமே அவர் சந்தித்தது அவருடைய நண்பர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான். ரஜினிகாந்தை சந்தித்து தன்னுடைய ராஜ்யசபா மெம்பர் பதவியேற்ற அந்த அவருக்கு நீங்கள் தான் ராஜ்யசபா மெம்பர் ஆகிட்டீங்க அப்படின்னு ஒரு லெட்டர் கொடுத்தாங்களே எலெக்ஷன் கமிஷன்லேருந்து, அதை காமிச்சு ரொம்ப பெருமைப்பட்டுக்கிட்டார். இவரும் இப்போ ரஜினியும் அவரை பாராட்டினார், கமலும் அவரை பாராட்டினார். இப்படி ஒருவரை ஒருவர் பாராட்டி கொண்டார்கள், கட்டி தழுவி கொண்டார்கள், பேசினார்கள், நீண்ட நேரம் பேசினார்கள். அதெல்லாம் பத்திரிகைகளில் சொல்லணுங்கிற அவசியம் இல்லைன்னு சொல்லி இருவருமே சொல்லலை. ஆனால் அதனுடைய விளைவு என்ன தெரியுமா? முதல்ல வம்புக்கு இழுத்தது ரஜினி ரசிகர்கள் கூட இல்லை, இந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஆள் இருக்கான் பாருங்க, அவர் தான் முத முதல்ல தன்னுடைய கருத்தை பகிரங்கமாக அந்த ட்விட்டர்லேயே போட்டார். அறிவாலய பிச்சைக்காரன் அப்படின்ட்டு டிஎம்கே சிம்பல் இதெல்லாம் போட்டு கமல்ஹாசனை ஒரு ஃபோட்டோ போட்டு இதெல்லாம் போட்டு அறிவாலய பிச்சைக்காரன் அப்படின்னு சொல்லி போட்டாங்க. இது எந்த அளவுக்கு இது தமிழக வெற்றி கழகத்தினுடைய தரம் இருக்குது அப்படிங்கிறத நல்லவங்க புரிஞ்சுக்குவாங்க, தரமான அரசியல்வாதிகள் புரிஞ்சுக்குவாங்க. ஆனால் இப்படி நீ ஒன்று ஏவும் பொழுது அது எதிர்வினைன்னு ஒன்று வரும்ல, அதை நம்ம யாரும் தடுக்க முடியாதுல்ல. இல்லை, இதை தமிழக வெற்றி கழகத்தை பற்றி கமல்ஹாசன் சொல்லலை, ரஜினிகாந்தும் சொல்லலை. ஆனால் அறிவாலயத்து பிச்சைக்காரன் நீ சொன்னால் உன்னைய ப பிஜேபியினுடைய அடிவட்டின்னு தானே சொல்லணும். நீ பி பிஜேபியினுடைய, அதாவது ரசிகன் சொல்லுவான்ல, அதை நான் வாயினால் சொல்ல விரும்பலை, ஒரு எதிர்வினைகள் தானே ஏதோ ஆற்ற இது வரும். ஆனால் கமல் ரசிகர் என்ன சொன்னார்னா, ஒரு பாட்டை பாடியிருக்காரு. யார் யாரோ நண்பர் என்று, யார் யாரோ நண்பன் என்று ஏமாந்த நெஞ்சம் உண்டு அப்படின்னு போட்டு, பால் போல கல்லு உண்டு, நிறத்தாலே ரெண்டும் உண்டு, இப்படி பாட்டு பாடினீங்களே தலவா ஆண்டவா, இன்னும் பச்சை பிள்ளையாவே இருக்கீங்களா ஆண்டவா அப்படின்னு அவர் அவர் வருத்தத்தை அவர் சொல்லியிருக்கார். ரொம்ப ஏன்னா காயப்பட்டவர் அதிகமாக காயப்பட்டிருப்பார். யார் யாரோ நண்பன் என்று ஏமாந்த நெஞ்சம் உண்டு, பால் போல கல்லும் உண்டு, நிறத்தாலே ரெண்டும் ஒன்று என்று பாட்டு பாடினீங்களே தலைவா, இன்னும் பச்சை பிள்ளையாவே இருக்கீங்களா ஆண்டவா அப்படின்னு சொல்லி அவர் தன்னுடைய ஆதங்கத்தை கொட்டியிருக்கார். இப்படி நாகரீகமாக சொல்லிக் கொள்கிறவர்கள் கமல் ரசிகர்களாக இருக்காங்க. ரொம்ப மோசமாக திட்டுற அளவில் உயர்ந்து போயிருக்கிறாங்க விஜய் ரசிகர்கள், விஜய் கட்சிக்காரங்க. இன்னும் ரஜினிகாந்தனுடைய ரசிகர்கள் இந்த விஷயத்தில் வாழ்த்து தான் தெரிவிச்சிருக்காங்க. வாழணும், ரெண்டு பேருமே நன்றாக வாழணும் அப்படின்னு சொல்லி இது பண்ணியிருக்காங்க. அதாவது ராஜ்யசபா எம்பி ஆன அந்த படித கடிதம் கிடைத்த உடனேயே ரஜினி உடனே பாராட்டி சொன்னதாக எனக்கு நினைவில்லை. ஆனால் இப்பொழுது பாராட்டி சொல்லியிருக்கிறார். சரி, ஏதோ காலந்தாழ்ந்த இது இருந்தாலும் அது ஒரு நல்லது நான் நடந்திருக்கு. இப்போ இன்னொன்று என்னன்னா, இப்போ ரஜினி வந்து ஆனந்த விகடன் விழாவில் பேசும்போது அவன் சொன்னான்னு சொல்லி அது இதை இதை போய்கிட்டே இருக்குது. இப்போ நமக்கு வந்த தகவல் என்னன்னா, ரஜினிகாந்த் ஜெயிலர் ரெண்டு முடித்த பிறகு புதிய படத்தில் நடிக்க போகிறார் அப்படின்னு ஒரு செய்தி கிடைச்சிருக்கு, ஒரு தகவல் கிடைச்சிருக்கு, செய்தியில் ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. நித்திலன் சுவாமிநாதன்கிற டைரக்டர் அவர் தான் அந்த படத்தை டைரக்ட் பண்ண போகிறார். கதை கேட்டார், அவருக்கு பிடிச்சிருந்தது. ஆகவே இந்த படத்தை அந்த கதையை அடுத்த இதாக பண்ண போகிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்தது. ஜெயிலர் படம், கூலி படம் ரெண்டையுமே எடுத்தது நம்ம சன் பிக்சர்ஸ். இப்போ இந்த படத்தை அவங்களும் தான் தயாரிப்பாங்களா அப்படின்னு அதை விசாரிக்கும் போது இன்னொரு தகவல் வந்தது. இல்லை, ரெட் ஜெயிண்ட் அவங்க இத்தனை நாளும் படம் தயாரிக்காமல் ஒதுங்கி இருந்தாங்க, இப்போ மறுபடியும் படம் தயாரிக்க வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த தகவல் சொன்னது. இந்த படத்தை அவங்க தான் தயாரிக்க போகிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. தகவல் வந்திருக்கு, உண்மையாக இருந்தால் மகிழ்ச்சி தான். இன்னொரு அதிர்ச்சிகரமான செய்தி என்னன்னா, இப்போ இந்த இளையராஜா வனிதா அது ரொம்ப தரந்தாழ்ந்து போகுதுங்க. அது அதை பற்றி நம்ம பேசி நம்ம நம்ம சேனலை வந்து தரந்தாழ்த்திக்க நான் விரும்பலை. இன்னொன்று, நான் தான் ஜெயலலிதா எம்ஜிஆருடைய மகள் அப்படின்னு ஒரு பொண்ணு வந்து க சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு கடிதம் போட்டிருக்கு. அதிர்ச்சிகரமாக இருக்க அந்த பொண்ணு சொல்கிறத பார்த்தா, வீட்டில் இருந்து ஜெயலலிதாவை தள்ளி விட்டதாகவும் அவங்க மாடிப்படிகளிலிருந்து உருண்டு கீழே விழுந்ததை எல்லாரும், அதாவது அவங்க இந்த சசிகலா இந்த அவங்க அவங்கள சேர்ந்தவங்களாம் சுற்றி நின்று வேடிக்கை பார்த்ததாகவும், சசிகலா வந்து ஜெயலலிதாவுடைய கழுத்தை காலை வைத்து அழுத்தியதாகவும் அந்த பொண்ணு லெட்டர் போட்டிருக்கு. ரொம்ப அதிர்ச்சிகரமாக இருக்குது. இது உண்மையாக இருக்கக்கூடாது, உண்மையாக இருக்காது அப்படின்னு ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. இருந்தாலும் ஒரு பொண்ணு வந்து நான் தான் டிஎன்ஏ டெஸ்ட் படி நான் தான் ஜெயலலிதாவுடைய மக, இதை நான் பார்த்தேன், என் உயிருக்கு ஆபத்து இருக்குது, என் ரெண்டு பொண்ணுங்களுக்கும் உயிருக்கு ஆபத்து இருக்குது, ரொம்ப அதிர்ச்சிகரமாக இருக்குது.
இது உண்மையாக இருக்கக்கூடாது, உண்மையாக இருக்காது அப்படின்னு ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. இருந்தாலும் ஒரு பொண்ணு வந்து நான் தான் டிஎன்ஏ டெஸ்ட் படி நான் தான் ஜெயலலிதாவுடைய மக, இதை நான் பார்த்தேன், என் உயிருக்கு ஆபத்து இருக்குது, என் ரெண்டு பொண்ணுங்களுக்கும் உயிருக்கு ஆபத்து இருக்குது அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டில் போய் லெட்டர் கொடுத்துருக்குன்னு ஒரு பொண்ணு சொன்னால், அது இந்த எலெக்ஷன் நேரத்தில் இந்த மாதிரி வர்றதெல்லாம் பார்த்தா உண்மையாக இருக்குமா, உண்மையாக இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நம்ம மனசு சொல்லுது. ஆனால் மக்கள் மத்தியில் ஒரு பீதி கிளம்பும், ஒரு வேறு விதமான எண்ணங்கள்லாம் வரும் பார்த்தீங்களா? ஒரு கட்சியை வந்து குறை சொல்கிற மாதிரி, ஒரு கட்சியை பழித்து சொல்கிற மாதிரி, வேணுக்கும்னே யாரோ தூண்டி விட்டு இந்த மாதிரி செய்கிற மாதிரி அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நினைக்க தோணும்ல. அதனால தான் நான் இது வந்து ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஜெயலலிதாவுடைய மரணமே இன்னும் மர்மத்திலிருந்து வெளியே வரலை, அந்த மர்மம் முடிச்சு அவ்வளோ இல்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த பொண்ணு வந்து இந்த மாதிரி சசிகலா வந்து ஜெயலலிதாவின் கழு கழுத்தில், அதாவது காலை வச்சு அமுக்குனாங்கன்னா அது எவ்வளோ பெரிய சம்பவம், ம் நினச்சி பார்க்க முடியலையே. அக்கா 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 அக்கான்னு சொல்லிக்கிட்டு இருந்த ஜ சசிகலாவை அந்த மாதிரி பண்ணியிருப்பாரு. அதை தினத்தந்தியில் அந்த டிவியில் பார்த்தம்போது எனக்கு அப்படியே நெஞ்சு படபடத்து போச்சு. இந்த மாதிரி எல்லாமா அரசியலில் நடக்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப சங்கடமாக இருந்தது. அப்புறம் கலைஞருடைய சிலை மேலே கருப்பு பெயிண்டை போட்டிருக்காங்க. இது எங்கே போய் எதில் முடியும் அப்படிங்கிறது தெரியல. ஆக தமிழக அரசியல் வந்து ஒரு மோசமான ஒரு போக்கில் போயிட்டு இருக்கு, மோசமான பாதையில் போயிட்டு இருக்கு. இன்னும் தேர்தல் நெருங்க நெருங்க இன்னும் என்னென்ன விளைவுகள் வரும், என்னென்ன நடக்குங்கிறது தெரியல. கொலைகள் விழுகலாம் நிறைய. அரசியல் இந்த மாதிரி பெரிய மூன்று பெரிய கட்சிகள் மோதும் போது அதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஏற்கனவே நடந்ததை வச்சு தான் நான் சொல்கிறேன். அரசியல் கொலைகள்லாம் முன்பு நடந்தது. திராவிட முன்னேற்ற கழகத்தில் எத்தனை பேர் பலி கொடுத்துருக்காங்க தெரியுமா? எத்தனை பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க தெரியுமா? அதெல்லாம் அதெல்லாம் பார்த்தவன் அதெல்லாம் ப படித்து இப்போ பார்த்தவங்க, பத்திரிகைகளை பார்த்தவங்கிறதுனால ஒரு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இதெல்லாம் தாண்டி தான் நம்ம மக்கள் நீதி மய்யம் பயணப்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த எம்பி பதவியை அவர் இருபத்தஞ்சாம் தேதி ஏற்ற பிறகு அவருடைய பா அவருடைய பாதை புதிதாக வடிவமைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு நான் சொன்னேன். இன்னைக்கு கூட அவர் கட்சி அலுவலகத்தில், அதாவது ஆர்கேஎஃப் அலுவலகத்தில் பலர் அழைத்து வந்து பேசினார். என்னென்ன செய்யணும், நம்முடைய திட்டங்கள் என்ன அப்படிங்கிற இது பொதுவாக சொன்னார். இது பொதுவாக சொன்னதுனால நான் இடம் பிரித்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
முன்கூட்டியே வந்துட்டார். அமெரிக்காவிலிருந்து முன்னதாகவே வந்துட்டார் சென்னைக்கு. சென்னைக்கு வந்து பலவிதமான தீவிரமானதில் இருக்கார். இப்போ ஆகஸ்டில் கூட புதிய படம் தொடங்குமா அப்படிங்கிறது ஒரு சந்தேகமாக தான் இருக்குது. அநேகமாக ஆகஸ்டில் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே அந்த புதிய படப்பிடிப்புகள் தொடங்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நன்றி, நாளை சந்திப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.